பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் முக்கியமான விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில அளவைத்துறை வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறநூறு பக்கங்களுக்கு மேலே கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு pdf வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதில் என்ன செய்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளை பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி செய்த நாட்கள் முதல் தற்போது நம்ம வந்து சுதந்திரம் வாங்கி வாழக்கூடிய இந்த நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா நில அளவை அப்படிங்கிறது பல்வேறு கட்டமாக வந்து நடைபெற்றது. அப்படி ஒவ்வொரு முறையும் நில அளவை செய்யும்போது அதற்கான ஆவணங்களை வந்து சம்மந்தப்பட்ட அலுவலகங்கள் எந்தெந்த அலுவலகங்கள் வந்து பராமரிக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை மாவட்ட வாரியாக, வட்ட வாரியாக, ஒரு கிராமம் வாரியான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு மூன்று விஷயங்கள் முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரயத்து வரி சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா எஸ்டேட் ஒழிப்பு சம்மந்தமாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இனாம் ஒழிப்பு. இந்த மூன்று விஷயத்தை வந்து மெயினாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நத்த நிலவரி திட்டம், நகர நில அளவை திட்டம், UDR நில அளவை திட்டம், இப்படி பார்த்திங்கன்னா பல திட்டங்கள் சம்மந்தமாக அதில் சொல்லியிருந்தாலும் கூட இந்த மூன்று விஷயங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள். அதை குறித்து தான் நம்ம இந்த மூன்று விஷயத்தையும் நம்ம ஓரலாக நம்ம விழிப்புணர்வு ஆகிட்டோம் அப்படின்னா அந்த pdfல சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே நமக்கு புரிஞ்சிரும் அப்படிங்கிறக்காண்டி முன்னாடியே உங்களுக்கு நான் இதை வெளியிட விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம தமிழ்நாடு எஸ்டேட் ஒழிப்பு மற்றும் ராயத்து வாரியாக மாற்றலும் அந்த சட்டம் குறித்ததான ஒரு தகவல். எஸ்டேட்டுகளின் நில உடைமையாளர்களிடமிருந்து உரிமையை கைப்பற்றவும் அந்த எஸ்டேட்டுகளின் ராயத்து வாரி நில திட்டத்தினை அறிமுகப்படுத்தவும் இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. இந்த சட்டம் அரசுக்கும் ரயத்துக்களுக்கும் இடையே இருந்த அனைத்து வகை இடைத்தரகர்களான ஜமீன்தார்கள், மேல்வார உரிமை பெற்ற இனாம்தாரர்கள், கீழ்காணி உரி உடைமைதாரர்கள் ஆகியோர்களை நீக்கி அவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை அளித்து இதன் அடிப்படையில் அனைத்து எஸ்டேட்டுகளும் நியமன தேதியில் அரசால் எடுத்துக்கொள்ளப்பட்டு ராயத்து வரி திட்டம் அமல்படுத்தப்பட்டது. அரசால் எடுத்துக்கொள்ளப்பட்ட மொத்தம் ஐ ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எஸ்டேட்டுகள் முழுவதுமாக நிலவரி திட்ட பணி முடிக்கப்பட்டது. பயனடைந்தவர்கள் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது பேர் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்றிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா இந்த எஸ்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர் பார்த்திங்கன்னா எஸ்டேட்டுகள் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் இன்றைக்கி எல்லா எஸ்டேட்டும் பார்த்திங்கன்னா வரி விதிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டு தான் வரி விதிப்பு செஞ்சுருக்காங்க. ஆனால் அன்றைக்கி அந்த காலத்தில் அப்படி கிடையாது. அவங்க அந்த எஸ்டேட்டு உரிமைதாரர்களை ஒரு சில ஆட்களை நியமித்து அவங்க வந்து அதில் விவசாயம் போட்டாலும் மற்ற விஷயங்கள் எது செஞ்சாலும் அவங்க அவங்களுக்கு வரி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்படி வரி பல முறையாக இருந்துச்சு. அதெல்லாம் ஒழிச்சிட்டு அவங்கள்ட்ட இருக்க நிலத்தை பூரா எடுத்து பொதுமக்களுக்கு பகிர்ந்து கொடுத்து அவங்களுக்கான இழப்பீடை கொடுத்து அதற்கு ஒரு ரயத்து அப்படிங்கிற ஒரு வரி திட்டத்தை நியமித்து அந்த திட்டம் கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த நிலங்களை பூரா அரசாங்கம் கொண்டு வந்துட்டாங்க. அப்படியே ஐயாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எஸ்டேட்டுகளை முழுவதுமாக பார்த்திங்கன்னா நிலவரி திட்டம் மூலம் உள்ளே கொண்டு வந்து அந்த நிலத்தை பூரா அளந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் நபர்களுக்கு அந்த இடங்களை வந்து நம்முடைய கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இனாம் எஸ்டேட், அதாவது ஒழிப்பு மற்றும் ராயத்து வரியாக மாற்றம் செய்தது தமிழ்நாடு இனாம் எஸ்டேட்டு. இந்த இனாம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்து மன்னர்கள் காலத்திலும் முகலாய மன்னர்கள் காலத்திலும் ஆங்கிலேயர்கள் காலத்திலும் படை வீரர்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் மத ஸ்தாபனங்களுக்கும் தர்ம ஸ்தாபனங்களுக்கும் ஊழியர்களுக்கும் மற்றும் அறிவாளிகளுக்கும் நிலவரி இல்லாமலே அல்லது குறைந்த அளவு தொகை கொடுப்பதற்குட்பட்டோ ஊழியம் செய்வதற்கான நிலங்கள் வழங்கப்பட்டன. இந்த முறை தான் இனாம் என்று பெயர் பெறுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள இனாம் எஸ்டேட்டுகளில் இருந்த நில உடைமையாளர்களின் உரிமையை கைப்பற்றவும் அந்த எஸ்டேட்டுகளின் ராயத்து வரி நிலத்திட்டத்தினை அறிமுகப்படுத்தவும் இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. அரசால் எடுத்துக்கொள்ளப்பட்ட மொத்தம் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து எஸ்டேட்டுகளில் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு எஸ்டேட்டுகளில் நிலவரி திட்டம் முடிக்கப்பட்டு மீதம் பார்த்திங்கன்னா பத்து எஸ்டேட்டுகளில் பணி நிலுவையில் இருக்கிறது. இதனால் பயனடைந்தோர் எண்ணிக்கை மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு பேர் வந்து இந்த இனாம் எஸ்டேட் ஒழிப்பு சட்டம் மூலம் வந்து ஒழிச்சிட்டு நில ராயத்து வரி மூலம் கொண்டு வந்து பயனாளிகளுக்கு கொடுத்துருக்காங்க. மூன்றாவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு குத்தகை நிலங்கள் தமிழ்நாடு குத்தகை நிலங்கள் அது சம்மந்தமாக ஒழிச்சிட்டு அதை ரயத்து வரிய திட்டமாக மாற்றம் செய்த இந்த சட்டம் அரசால் குத்தகைக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் குத்தகை முறை முடிவுக்கு கொண்டு வந்து குத்தகைதாரரிடமிருந்து உரிமையை கைப்பற்றி அந்த நிலங்களில் ராயத்து வரி நிலத்திட்டத்தினை அறிமுகப்படுத்த இந்த சட்டம் வகை செய்கிறது. இந்த சட்டத்தின் கீழ் பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு விட்டன. அரசால் எடுத்துக்கொள்ளப்பட்ட மொத்தம் பனிரெண்டு எஸ்டேட்டுகளில் நிலவரி திட்டம் முழுமையாக முடிக்கப்பட்டது. பயனடைந்தோர் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி மூணு பேர். இப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு சிறு இனாம் ஒழிப்பு அதெல்லாம் ஒழிச்சிட்டு ராயத்து வரியாக மாற்றினது. ஸோ எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நேரம் நம்ம லாங்காக நம்ம வந்து வாசித்து காட்டணும் அப்படின்னா உறவுகளுக்கு போர் அடிக்கும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம ஒரு முக்கியமாக ஒரு சாப்டர் மட்டும் உங்களுக்கு புரியும்படி நான் சொல்லிவிட்டு அந்த நிலவரி திட்டத்துறை வெளியிட்ட அந்த பிடிஎஃப்பில் என்னென்ன ஆவணங்கள் எங்கெங்கே கிடக்கும் அப்படிங்கிற தகவலுக்குள்ளே நம்ம போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நில அளவைத்துறை மூலம் வந்து ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக, வட்டம் வாரியாக, கிராம வாரியாக வந்து நிலங்கள் சம்மந்தமான ஆவணங்கள் வந்து ஆரம்ப நாட்கள்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து எங்கே பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஆரம்ப காலத்தில், அதாவது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பார்த்திங்கன்னா இனாம் ஒழிப்பு, அதுக்கப்புறம் எஸ்டேட் ஒழிப்பு, இப்படி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு அதாவது ராயத்து வரி அப்படிங்கிற வரி திட்டத்தின் மூலம் வந்து எல்லா நிலங்களையும் கொண்டு வந்து அரசோட கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து ஸோ அதுக்கப்புறம் வந்து நிலங்களை வந்து அளந்து சீரமைச்சாங்க. அப்படி ஒவ்வொரு முறையும் வந்து நில அளவை வந்து நடந்தது. அப்படி பார்த்திங்கன்னா அது சம்மந்தமான ஆவணங்கள் வந்து எங்கே இருக்கும் அப்படிங்கிற தகவல்களை நம்முடைய அரசே வெளியிட்டிருக்கிறாங்க. அது தொடர்பாக நீங்கள் விழிப்புணர்வு அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டே சொல்லிக்க விரும்புகிறேன். கிட்டத்தட்ட அறுநூற்றி முப்பது பக்கமாக இருக்குது இந்த pdf. இந்த pdf வந்து நில அளவுத்துறை தான் வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஓரலாக உங்களுக்கு புரியும்படியாக நான் சொல்ல முயற்சிக்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து முதல் நில அளவை முதல் முதல்ல நில அளவை செய்த விஷயங்களை வந்து இதில் சொல்லியிருக்காங்க, அந்த ஆவணங்களை சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநில அளவை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்டேட் ஒழிப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இனாம் ஒழிப்பு, கடைசியாக பார்த்தீங்கன்னா நில உடைமை மேம்பாடு, அதாவது யூடிஆர் அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நில அளவை நத்தம், நத்தத்தை வந்து நில அளவை பண்ணாங்க. அதுக்கப்புறம் நகர நில அளவை பண்ணாங்க. ஸோ இத்தனை விஷயங்களை வந்து ஆரம்ப நாட்கள்லேருந்து இப்போ வரைக்கும் நடந்திருக்க ஒரு விஷயம். இது எந்தெந்த வருடம் வந்து நடந்தது, ஸோ இதற்கான ஆவணங்கள் எந்தெந்த அலுவலகத்தில் இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், நம்ம கிருஷ்ணகிரி வட்டத்தில் தான் நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு கிராமம், பர்டிகுலராக ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மாவட்டம், அதுக்கப்புறம் வட்டம் கொடுத்துருவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கிராமத்தோட பேர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒவ்வொரு கட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த நில சம்மந்தமான டீட்டெயில் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல ராயத்து வரி கிராமத்தில் இது வருதா, அதாவது அரசோட கட்டுப்பாட்டில் முழுக்க முழுக்க வரி விதிக்கப்பட்ட கிராமமாக இருக்கா அப்படின்னா ஆம் அப்படின்னா ஓகே, இது ராயத்து வரி கிராமமாக இருக்குது. இன்னுமே வந்து இது இனாம் ஒழிப்பு கிராமமாக தான் இருக்குது அப்படின்னா இதில் ஆம்னு வந்துடும், இல்லைன்னா இல்லைன்னு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டேட் ஒழிப்பு கிராமமாக தான் இன்னும் இருக்கா அப்படின்னா ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு இதில் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம இந்த கிராமத்தை பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ராயத்து வரி கிராமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எஸ்டேட் ஒழிப்போ இனாம் ஒழிப்போ கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நில அளவை செய்யப்பட்ட ஆண்டு சம்மந்தமாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் வந்து முதல் முதல்ல வந்து நில அளவை செஞ்சுருக்காங்க இந்த கிராமத்தை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி வட்டத்தில் ஒரு கிராமம், இந்த கிராமத்தை இந்த வந்து பண்ணியிருக்காங்க. சரி, இது சம்மந்தமாக அதாவது ஆரம்ப நில அளவை முடிவுற்று அதன் தொடர்புடைய அசல் ஆவணங்களை வந்து தற்போது எங்கே இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ஆவண காப்பகம் எம்ஆர்ஓ சென்னையில் வந்து இருக்குது. ஆவண காப்பகம் எம்ஆர்ஓ சென்னையில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா கிராமத்துக்கும் இந்த மாதிரி இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிராமத்துக்கான ஆவணங்கள் வந்து எந்தெந்த அலுவலகத்தில் இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து இதிலே கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய நில அளவை அலுவலகத்தில் இது இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் இந்த ஆவணம் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அதே மாதிரி உதவி இயக்குனர் நில அளவை அரசு அலுவலக பதிவேடுத்துறையில் இருக்கான்னு கேட்டால் அங்கேயும் கிடையாது. வட்டாட்சியர் அலுவலகத்தில் கேட்டால் அங்கேயும் கிடையாது. அப்போ இந்த ஆவணம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் நில அளவை செய்யப்பட்ட இந்த ராயத்து வரி கிராமத்தின் ஆவணம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆவண காப்பகம் எம்ஆர்ஓ சென்னையில் வந்து இருக்குது அப்படிங்கிறதான் இதோட டீட்டெயிலு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநில அளவை செய்யப்பட்ட வருடத்தை இங்கே சொல்லியிருக்காங்க. மறுநில அளவை எப்போ செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து மறுநில அளவை செஞ்சுருக்காங்க. இந்த மறுநில அளவை செய்யப்பட்ட ஆவணம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவண காப்பகம் எம்ஆர்ஓ ஆஃபீஸில் கிடையாது. பர்டிகுலராக இந்த கிராமத்தோட ஆவணம் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எம்ஆர்ஓ ஆஃபீஸில் கிடையாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நில அளவை பண்ணது எம்ஆர்ஓ ஆஃபீஸில் இருக்குது. ஆனால் இங்கே செகண்ட் நில அளவை பண்ணும்போது அந்த ஆவணம் இங்கே எம்ஆர்ஓ ஆஃபீஸில் கிடையாது, மத்திய நில அலுவலகத்துலையும் இல்லை. அப்போ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான் இருக்குது. ஆம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்குது. ரெண்டாவது நில அளவை செய்த அந்த ஆவணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் செய்யப்பட்ட இந்த கிராமத்தில் நில அளவை செய்யப்பட்ட ஆவணம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உதவி இயக்குனர் அலுவலகத்தில் கிடையாது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஆகவே நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமான நில அளவை சம்மந்தமான ஆவணங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் வந்து ஃபஸ்ட்டு நில அளவை செய்யும்போது அந்த ஆவணங்கள் வந்து இங்கே எம்ஆர் ஆஃபீஸில் இருக்குன்னா நீங்கள் சென்னைக்கு போயிட்டு நீங்கள் தாராளமாக இங்கே வந்து நீங்கள் விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வந்து நில அளவை பண்ணாங்கல்ல, இந்த ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குது. நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஆர்டிஐ பண்ணி கூட நீங்கள் என்ன செய்யலாம், உங்கள் மொத்த கிராமத்திற்கான விஷயத்தை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா நீங்கள் அங்கே போய் நீங்கள் டாக்குமெண்ட்டுகளை நீங்கள் ஆய்வு செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஆவணங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த பிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா அறநூற்றி தொண்ணூறுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பக்கங்கள் வந்து இருக்குது. இதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும்தான் நம்ம நம்ம வாட்சி காட்டணும். இது எல்லா மாவட்டத்தோட டீட்டெயில் வந்து இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக உங்கள் மாவட்டம், உங்களுடைய வட்டம், உங்களுடைய கிராமம், அது தொடர்பாக வந்து நீங்கள் இந்த பிடிஎஃப்பை பதிவிறக்கம் செய்து நீங்கள் தேடி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். எந்த ஒரு டீட்டெயிலாக இருந்தாலும் ஃபுல்லாகவே அந்த ஆவண காப்பகம் சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் என்ன ஆவணம் இருக்குது, எப்போ நிலவரி கடைசியாக வந்து எப்போ பண்ணாங்க, ஆரம்பத்தில் எப்போ பண்ணாங்க, ரெண்டாம் கட்ட நிலவரி எப்போ பண்ணாங்க திட்டத்தின் கீழே, ஸோ எல்லா டீட்டெயிலுமே ஃபுல்லாகவே இதில் இருக்குது. ஸோ உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள் உங்கள் நட்பு வட்டங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்திலேருந்து பழைய ஆவணங்கள்லாம் எங்கே கிடைக்குது அப்படின்னு தெரியலை அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணற்ற நபர்களுக்கு நிச்சயம் இந்த காணொலி ஒரு விழிப்புணர்வை தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.